Friends, welcome to our channel. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஜாப் அப்டேட்டோட தான் வந்திருக்கேங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் பார்ட் டைம் ஜாப் போகிறவங்க, அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு ஸ்கில்லை கற்றுட்டு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறவங்க, வேலை தேடிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஸ்கில் பிடிச்சிருக்கோ அந்த ஸ்கில்லை வந்து நீங்கள் நம்ம கவர்மெண்ட் மூலமாகவே ஃப்ரீயாக லேர்ன் பண்ணிவிட்டு கவர்மெண்ட்டே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி தரான்னு சொன்னாங்க. நம்ப முடியுமா? ஸோ வந்து அது வந்து வந்திருக்கு. அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி வந்து நம்மளோட ஸ்கில்லை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும், அதாவது முப்பத்தி எட்டு மாவட்டங்களுமே நீங்கள் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பிளேஸ்லையே நீங்கள் வந்து உங்கள் ஸ்கில்லை வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் குயிக்காக வர கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் அப்டேட்ஸை போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தின் கீழே செயல்பட்டு வர நான் முதல்வன் ஃபினிஷிங் ஸ்கூல் அந்த திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையும் வேலை தேடுற இளைஞர்களுக்கு வந்து எல்லா துறையிலையும், அதாவது அவங்க என்னென்ன ஸ்கில்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்களோ, அதாவது அவங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் தேவையோ அந்த ஸ்கில்க்கு வந்து இலவச திறன் பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து வழங்க போகிறதா இருக்காங்க, வழங்கிட்டும் இருக்காங்க இப்போ வரைக்குமே. ஸோ வந்து அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது உங்களுக்கு வந்து இப்போ வந்து எனக்கு வந்து பியூட்டிஷியனில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நான் அதுக்கு வந்து காசு ஒரு அஞ்சாயிரரூபா கொடுத்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசே வந்து அந்த ஸ்கில்லை வந்து ஃப்ரீயாக நமக்கு வந்து சொல்லி கொடுத்து, அதாவது இப்போ நான் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்க சும்மா, ஓகேவா? அப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து திருப்பூருக்கு நியராக எந்த இடத்துல, நம்ம லொக்கேஷனுக்கு நியராக எங்கே இருக்கோ பக்கத்தில் அந்த இலவச பயிற்சிக்கு நம்ம போய் நம்ம வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து அந்த கோர்ஸை வந்து கற்றுக்கலாம், ஓகேவா? அந்த ஸ்கில்லை வந்து கற்றுக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பிடித்த துறையில் பிடித்த வேலையில் சேருங்கள், அதுதான் இவங்களோட நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது உங்கள் ஸ்கில்லை வந்து நீங்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுத்து எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படித்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? இவங்க வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஆப் வந்து அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க ப்ளே ஸ்டோரில், ஓகேவா? அந்த ஆப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா T N skill app app T N skill app. அந்த ஆப் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா Tn skill app அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட லோகோ போட்டு வரும், ஓகேவா? தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் அப்படின்னு வரும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்கில், பியூட்டிஷியன் இல்லாமல் ஹார்ட்வேர்ஸு, எலக்ட்ரிக்கல் போகணும், இல்லைனா கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக போகணும், எந்த ஸ்கில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக கற்றுக்கணும், அதாவது ஐடி, அதுக்கப்புறம் கோடிங், அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட், இந்த மாதிரி எந்த ஸ்கில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே நமக்கு கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி தராங்க, ஓகேங்களா? அதுதான் இந்த ஸ்கில்லோட நோக்கமாக இருக்குது, ஓகேங்களா? இதுக்கு வந்து இந்த ஆப்பை வந்து எப்படி லாகின் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணோன்னே அந்த பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா welcome to Naan Mudhalvan finishing school அப்படின்னு இருக்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணிக்கோங்க. உங்கள் பாஸ்வேர்டு நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் இப்போ புதுசாக தான் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் பாஸ்வேர்டு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு. ஓப்பன் பண்ண உடனே வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நிறையா செக்டார்ஸ் இருக்குது. அந்த செக்டாரில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஜாப் வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த ஸ்கில்லை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? மேசன் இருக்குது, அதாவது மேசன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்டர் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எந்த மாதிரியான செக்டார் கீழே உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னா நிறைய செக்டார் இருக்குது. ஓகேவா? அதாவது ஏரோஸ்பேஸ் அண்ட் அவியேஷன் இருக்குது, அக்ரிகல்ச்சர் இருக்குது, அப்பரல் இருக்குது, ஆட்டோமேட்டிவ் இருக்குது, அதுக்கப்புறம் பியூட்டி அண்ட் வெல்னஸ் இருக்குது, பிஎஃப்எஸ்ஐ இருக்குது, அதுக்கப்புறம் கேபிட்டல் குட்ஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் அது இருக்குது, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் நீங்கள் எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் யாருக்காச்சும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி நான் முதல்வன் மூலமாகவே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ட்ரைனிங்கும் அவங்களே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கா எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக, ஹார்ட்வேர் சம்மந்தமாக, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாகவும் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்குது, அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர் அண்ட் ஃபிட்டிங்ஸ், ஃபர்னிச்சர்ஸ்லாம் ஃபிட் பண்ணுவாங்களே அந்த ஜாப்பு எல்லாமே அவங்களே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த ஸ்கில் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஸ்கில்லை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் தான் படிக்கணும், எனக்கு அந்த ஸ்கில் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா டெய்லரிங் இருக்குது, மெஹந்தி, இது எல்லாமே நிறையா இருக்குது இந்த இதில். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து எனக்கு பியூட்டி வேணும்னு நான் பியூட்டி வந்து சூஸ் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பியூட்டியை சூஸ் பண்ணி உங்களோட லொக்கேஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஓகேவா? லொக்கேஷன் வந்து கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஜாப் தான், அதாவது இந்த செக்டார் கீழே தான் நான் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு இப்போ மேசன்னா மேசன் அப்படின்னு கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துடணும். இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொடுத்தவொடனே உங்களுக்கு வந்து எந்த இண்டஸ்ட்ரி வந்து உங்களை ட்ரெயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. உங்களோட லொக்கேஷன் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவங்களே கவர்மெண்ட்டே நமக்கு வந்து சர்டிஃபை சர்டிஃபிகேஷன் வந்து சாரி சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதாவது சர்டிஃபைடாக நமக்கு வந்து கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட நியர்பை பிளேஸை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களோட லொக்கேஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பிளேஸில் போய் நீங்கள் வந்து அந்த ஸ்கில்லை வந்து லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு கீழே வந்து அப்ளை now கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் எப்படி வந்து சர்ச் பண்ணணும்? இப்போ வந்து உங்களுக்கு வந்து எனக்கு இந்த ஸ்கில் தான் வேணும் அப்படின்னு சர்ச் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே சர்ச் பார் இருக்கும், ஓகேங்களா? அந்த சர்ச் பாரில் வந்து இப்போ கிராஜுவேட் அப்படின்னா உங்கள் கிராஜுவேட்க்கு ஏற்ற மாதிரி ஐடி ஐடியில் ஏதாச்சும் பைத்தான் அந்த மாதிரி ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை நான் கிரா கிராஜுவேட் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கில் வந்து ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா டுவெல்த்துனா டுவெல்த்துக்கு ஏற்ற மாதிரி குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஸ்கில் வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ எயித்து பாஸ்னால் எயித்து பாஸ்க்கு என்னென்ன ஸ்கில்ஸ் வந்து இருக்கோ அது வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், ஓகேவா? அதன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்லைன் மோடில் வேணுமா இல்லை கிளாஸ் ரூம் பேஸ்டாக வேணுமா எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட் ஆப்ஷனும் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இப்போ சர்ச் பாரில் வந்து நீங்கள் வந்து எந்த செக்டாரை வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த செக்டாரை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருக்குது. நிறைய ஜாப்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஸ்கில்லை வந்து ஃப்ரீயாக லேர்ன் பண்ணுறாங்க நம்ம கவர்மெண்ட்டே. ஃப்ரீயாக சொல்லி கொடுத்து அவங்களே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் ஜாப்பும் உங்களுக்கு வாங்கி தராங்க, ஓகேங்களா? இந்த சான்ஸை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒர்க்கிங் விமனு, அதுக்கப்புறம் பார்ட் டைம் ஜாப் போகிறவங்க நிறையா பேர். ஸோ ஏதாச்சும் ஒரு ஸ்கில்லை கற்றுக்கணும், அதுக்கு காசு வேணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வந்து இப்படி ஒரு கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாகவே சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஆப்பை வந்து Tn skill app name, ஓகேவா? இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஸ்கில்லை சூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் நியர்பை லொக்கேஷன்லேயே நீங்கள் வந்து அந்த ஸ்கில்லை ஃப்ரீயாக கற்றுக்கிட்டு வேலைக்கும் போகலாம், ஓகேங்களா? இப்போ காலேஜ் முடித்தவங்களும் ஏதாச்சும் பைத்தான் அந்த மாதிரி கற்றுக்கணும், இல்லைனா உங்களோட கோர்ஸ்க்கு தகுந்த மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்தது வந்து என்னென்னா, நிற அடுத்த வீடியோ வந்து விமனுக்கு வந்து எப்படி வந்து ஃப்ரீயாக ஸ்கில் வந்து இப்போ கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு, அதுவும் கவர்மெண்ட் சைடே கற்றுக் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கும் சர்டிஃபிகேட் வந்து தராங்க. ஸோ வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வந்து இந்த மாதிரி நிறையா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை வந்து ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கப்புறம் பாருங்கள். Thank you.